உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ.
தமிழர்களுக்கு எதிராக கருத்து தெரிவித்ததாக எழுந்த விவகாரத்தில் மத்திய அமைச்சர் ஷோபா கரந்தலஜே செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்தி மன்னிப்பு கோரினால் ஏற்கப்படுமா என அரசு தரப்பில் விளக்கம் அளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பெங்களூருவில் உள்ள ராமேஸ்வரம் கஃபேயில் நடந்த குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு தமிழகத்தைச் சேர்ந்த நபர்தான் காரணம் என மத்திய இணையமைச்சர் ஷோபா கரந்தலஜே பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக திமுக சார்பில் கொடுக்கப்பட்ட புகாரின் பேரில் இரு பிரிவினரிடையே வன்முறையை தூண்டுதல் உள்ளிட்ட நான்கு பிரிவுகளின் கீழ் ஷோபா கரந்தலஜே மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கை ரத்து செய்யக்கோரி ஷோபா சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு நீதிபதி ஜி ஜெயச்சந்திரன் முன்பு விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் தரப்பில் எந்த உள்நோக்கமும் இல்லாமல் இருவேறு சம்பவங்களை சுட்டிக்காட்டி இந்த கருத்தை தெரிவித்தேன். பெங்களூருவில் இது தொடர்பாக பதியப்பட்ட வழக்குக்கு கர்நாடக உயர்நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. எனது கருத்துக்கு மன்னிப்பு கோரியுள்ளேன் என்று தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து காவல்துறை தரப்பில் ஆஜரான தலைமை வழக்கறிஞர் பி எஸ் ராமன் மன்னிப்பு கோரும் விவகாரம் தொடர்பாக அரசின் கருத்தை அறிய வேண்டும் என தெரிவித்தார். இதையடுத்து இதுபோன்ற வழக்கில் பொதுக்கூட்டத்தில் மன்னிப்பு கோர வேண்டும் என்ற நிபந்தனை விதிக்கப்பட்டதாக சுட்டிக்காட்டி அதேபோல செய்தியாளர் சந்திப்பை நடத்தி மன்னிப்பு கோரினால் ஏற்றுக்கொள்ளப்படுமா என அரசிடம் விளக்கம் பெற்று தெரிவிக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டார்.